Hi Nisha's family, நான் உங்கள் Nisha. Welcome to my channel Nallur Nisha cooking. Friday மார்னிங்னாலே பிஸியான டேயாக தான் இருக்கும். ஃப்ரைடே மார்னிங் கொஞ்சம் ரொட்டீனும் மத்தியானம் லஞ்சுக்கு நெய்ச்சோறும் சிக்கன் கிரேவியும் எப்படி வைக்கலாம்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு முன்னாடி புதுசாக நல்லூர் நிஷா குக்கிங் சேனலை பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மார்னிங் 5:30க்கு எழுந்து ப்ரேயர் முடிச்சுட்டு டீ போட்டாச்சு. டீ போட்டுட்டு நம்ம டீ சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு வெளியில் வந்து வாசலில் இருந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். அப்போ தான் நம்மளோட சிட்டுலாம் இறை சாப்பிட்றதுக்கு வருவாங்க. அதை பார்க்கவே நம்மளுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். டீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது நம்ம சிட்டு வந்து இறை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்றைக்கும் இல்லாமல் இன்றைக்கி ரெண்டு சிட்டுவுமே நம்ம வீட்டை சுற்றி சுற்றி வந்தாங்க. அப்போ என்னடான்னு நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்போ தான் எனக்கு தெரிய வந்துச்சு ஒரு குட் நியூஸ் இருக்குன்ட்டு. நம்ம வீடு கட்டி கொடுத்துருந்தோம், அதில் நம்ம சிட்டு வந்து கூடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அது கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு இருந்துட்டு நம்ம மார்னிங் ரொட்டீன் வேலையை ஆரம்பிச்சிட்டேன். வெளியெல்லாம் ஃபுல்லாத்தையும் நல்லா கழுவி விட்டுட்டு காக்காவுக்கு தண்ணி வைப்போம்னு சொல்லிட்டு தண்ணி வச்சுக்கிட்டு இருந்தேன். அப்பமா பார்த்து காக்கா வந்து தண்ணி குடிக்க வந்துருச்சு. இந்த காக்கா வந்து ஒரு கால் இருக்காது, ஒத்த கால் காக்கா. கரெக்டாக காலையிலையும் சாயங்காலமும் எங்கள் வீட்டுக்கு இது தண்ணி குடிக்க வந்துடும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி வைங்க, ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். பறவைகளுக்கு தண்ணி வச்சோம்னா இந்த வெயில் அடிக்கிறதுல நம்மளுக்கே தாங்க முடியல, அவங்க வந்து நல்லா தண்ணி குடிப்பாங்க. அது மாதிரி அந்த சிட்டும் அதில் வந்து குளிப்பாங்க. இங்கே பாருங்கள், அதில் கூடு கட்ட நம்ம ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் மார்னிங் சாப்பாடு வந்து கோதுமை புட்டு அம்மா அவிச்சு வச்சுருந்தாங்க. கோதுமை புட்டும் தேங்காயும் நாட்டு சர்க்கரையும் போட்டு சாப்பிட்டாச்சு. சிக்கன் அரை கிலோ எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி மத்தியானம் சிக்கன் கிரேவியும் நெய்ச்சோறு பொங்குவோம்னு ஜீரக ஜம்பா அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து சாப்பாட்டு அரிசினாலும் எடுத்துக்கலாம். ஜீரக ஜம்பா அரிசி இந்த பவுலிட்டு நான் 2 பவுல் அளவுக்கு எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இது ஒரு அரை மணி நேரம் நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சு எடுத்துக்கிடுவோம். இப்போ சிக்கன் கிரேவி எப்படி பண்ணலாம் பார்ப்போம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு ஒரு 5 முந்திரி பருப்பு போட்டுக்கிடுவோம். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலையும் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதோட சேர்த்துக்கிடுவோம். பச்சை மிளகா வந்து நீங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. நல்லா காரம் சாப்பிடுவீங்கன்னா ஒரு 3 மிளகானாலும் வச்சுக்கிடலாம். நான் பசங்க சாப்பிடுறதுனால ஒரே ஒரு சின்ன மிளகா மட்டும் வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இதோட ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம தயிர் சேர்த்துக்கிடுவோம். தயிர் சேர்த்துட்டு இதை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கிடுவோம். அரைச்சி எடுத்துட்டு இந்த பேஸ்ட்டை நம்ம சிக்கனில் அப்படி ஊற்றிடுவோம். சிக்கனில் இதை போட்டுட்டு நல்லா இது எல்லாத்தையும் போட்டு நம்ம சிக்கனில் ஊற வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். அப்போ தான் நல்லா சூப்பராக இருக்கும், நல்லா அந்த ஃப்ளேவரோட டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக நான் சிக்கன் பொடி வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிட்டேன். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடுவோம். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா போட்டுக்கிட்டேன். நீங்கள் பிரியாணி மசாலா இல்லைன்னா கரம் மசாலான்னு போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிடுவோம்.
அந்த சிக்கனில் உப்பு நம்ம பேஸ்ட்டை அரைச்சி போட்டிருக்கிறது எல்லாம் கலக்குத அளவுக்கு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவர்னாலும் வைக்கலாம். நமக்கு எவ்வளோ டைமிங் கிடைக்கும் அவ்வளோ நேரம் வச்சோம்னா நல்லா சிக்கனில் வந்து உப்பு ஏறி இருக்கும். இப்போ நான் வந்து இதை ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கிட்டேன். அடுத்ததாக நம்ம நெய்ச்சோறுக்கு நம்ம தாளித்து எடுத்துக்கிடுவோம். நெய்ச்சோறு ஆல்ரெடி வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, ஃபுல்லாக பார்க்கறனால அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சீரக சம்பா ரைஸில் தான் பண்ணுதேன். நீங்கள் அப்படியே சாப்பாட்டு அரிசியிலனாலும் பண்ணலாம், ரொம்பவே நல்லா இருக்கும். இதுக்கு ஒரு நான் அரை கிலோ சீரக சம்பா ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு 50 ml அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிட்டேன். நீங்கள் எந்த எண்ணெய்னாலும் விட்டுக்கிடலாம். இது நம்ம ஹோம்மேட் நெய் தான், நம்ம வீட்டிலே ப்ரிப்ரேஷன் பண்ண நெய். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஃபஸ்ட்டு நான் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு 3 கிராம்பு, 2 ஏலக்காய், நான் கருப்பு ஏலக்காவும் சேர்த்துக்கிட்டேன். பட்டையும் நீங்கள் போட்டுக்கோங்க. நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயே போட்டிருக்கனால பட்டை இதில் சேர்க்கலை. நல்லா இது போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம எப்பவும் போல் கொஞ்சம் புதினா, பிரியாணி இலை போட்டு நல்லா கொஞ்சம் அந்த வதக்கி எடுத்துக்கிடுவோம். அதுக்கப்புறமா நல்லா நைஸாக கட் பண்ண 2 பல்லாரி வெங்காயத்தை இதோட சேர்த்துக்கிடுவோம். பல்லாரி வெங்காயம் நைஸாக கட் பண்ணோம்னா சீக்கிரமாகவே நம்மளுக்கு வந்து வதங்கிரும். கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டோம்னா வதங்குறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். ரொம்ப கோல்டன் ப்ரௌன் கலர் வரதுன்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதங்கினாலே போதும். இதுக்கு நான் மீடியம் சைஸ் தக்காளி 2 தக்காளி எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு இந்த கொண்டையை நம்ம எடுத்துக்கிடுவோம். தக்காளி எப்போ கட் பண்ணும் போதுமே அந்த கொண்டையை எடுத்துக்கிடுவோம். அதுக்கப்புறமா சின்ன சின்ன க்யூப்ஸாக நம்ம கட் பண்ணி இதோட நம்ம சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். இதோட ஒரு பச்சை மிளகாய் நான் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் காரம் நல்லா சாப்பிடுவீங்கனாலும் கூட பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இப்போது நல்லா நம்ம தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிடுவோம். 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டேன். நாங்கள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் வந்து பட்டை, கல்பாசி இது எல்லாமே ஃபஸ்ட்டே வச்சு நாங்கள் அரைச்சிருவோம். அதனால நான் எந்த இதுலேயுமே நான் பட்டை சேர்க்க மாட்டேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிருச்சு, எண்ணெயும் நல்லா பிரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம பிரியாணி மசாலா சேர்த்துக்கிட்டேன். நம்ம பிரியாணி மசாலா லிங்க் நான் கொடுக்கேன், அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா பிரியாணி மசாலாவும் போட்டு நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இஞ்சி பூண்டோட பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம தயிர் சேர்த்துக்கிடுவோம். தயிர் வந்து புளிக்காத தயிராக எடுத்துக்கோங்க. நார்மல் இதாக இருந்தால் பிரச்சனை இல்லை, புளிச்சா கொஞ்சம் நல்லா இருக்காது. புளிக்காத தயிராக ஒரு கரண்டி அளவுக்கு எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இப்போ இப்போ நல்லா எண்ணெய் பிரித்த அளவுக்கு வதக்கியாச்சு. நான் இந்த பவுல்ட்டு 2 கப் அளவுக்கு ஜீரக ஜம்பா ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி கணக்கு பண்ணி நான் மொத்தம் 3 கப் அளவுக்கு இதுக்கு தண்ணி வச்சுக்கிட்டேன். வீட்டு அரிசினாலும் நம்ம சாப்பாட்டு அரிசியில் பொங்குதோம்னா அதுக்கு தக்கன நீங்கள் தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு தண்ணி வச்சுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடுவோம். நம்ம ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடுவோம். நம்ம வந்து உப்பு வந்து கொஞ்சம் நல்லா நச்சுன்னு தூக்குதாக்கில் உப்பு போட்டோன்னா தான் நம்ம சாப்பாட்டில் நல்லா உப்பு பிடிக்கும். அதுக்காண்டி ரொம்ப போட்டுற வேணாம். நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கிடுவோம். இந்த ஸ்டேஜில் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டிங்கன்னா நம்ம வந்து இந்த கல்யாண வீட்டில் சாப்பிடுற சாப்பாடு மாதிரி நல்ல வாசனையாக சூப்பராக இருக்கும். சோறு கொதிக்கும் போதே நம்ம வீடே நல்லா மணமாக இருக்கும். இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ உப்பு செக் பண்ணி பார்த்துக்கிடுவோம். உப்பு எனக்கு கரெக்டாக நச்சுன்னு தூக்குனாக்கில் இருக்குது. அதனால் நான் அவ்வளோதான் உப்பு போடலை. இப்போ மூடி போட்டு மூடி நல்லா கொதிக்க விட்டுருவோம். பிரியாணியும் சரி, நெய்ச்சோறு, தாளித்து பொங்குது சோறு எல்லாத்துக்குமே நம்ம வந்து இப்படி கொதிக்க விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, நல்லா மணமாக வாசனையாக இருக்கும். நல்லா தர தரன்னு கொதித்த உடனே நான் அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன் இந்த ஜீரக ஜம்பா ரைஸை. இப்போ தண்ணி வடிச்சிட்டு நம்ம இதை உள்ள நம்ம சேர்த்துற வேண்டிதான். அதில் பிஸ்மில்லா இதில் வந்து நம்ம இப்போ சேர்க்க ஆரம்பித்தாச்சு. அரிசி இப்போ சேர்த்துட்டு கொஞ்சம் நான் மல்லியில் தூவிக்கிட்டேன். மல்லியில் தூவிட்டு இப்போ நல்லா கொதி வரட்டும். இப்போ மூடி போட்டு மூடி நம்ம வந்து கொதிக்க விட்டுக்கிடுவோம். கொதிச்சதுக்கப்புறமா அடுப்பை வந்து குறைச்சி வச்சுருவோம். இதில் நான் சிக்கன்கிரேவி பண்ணதுனால சின்ன அடுப்பில் தூக்கி வச்சுட்டு நான் அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டேன். இப்போ இதில் நம்ம சிக்கன்கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்ப்போம் வாங்க. இது நல்லா க்ரீன் சிக்கன்கிரேவி தான், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம வந்து நெய்ச்சோறுக்கு பக்கத்தில் வச்சு தொட்டு சாப்பிடுறதுக்கு வந்து அருமையாக இருக்கும். நான் இதுக்கு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் ஆயில் விட்டுக்கிட்டேன். நான் இதுவும் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் நம்ம வீட்டில் என்னென்ன ஆயில் இருக்கோ அது யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு 2 கிராம்பு, ஒரு 2 ஏலக்காய் போட்டுக்கிட்டேன். நீங்கள் பட்டை ஒரு துண்டுனாலும் போட்டுக்கோங்க. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், நான் பட்டை வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் வச்சு அரைக்கிறதுனால போடலை. ஒரு அரை ஸ்பூன் சின்ன ஸ்பூனுட்டு பெருஞ்சீரகம் கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு இப்போ கொஞ்சம் நல்லா பொரியட்டும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிடுவோம். இப்போ கொஞ்சம் பிரியாணி இலை நான் போட்டுக்கிட்டேன். ஆப்ஷனல் தான், இருந்தால் போடுங்க. அது கொஞ்சம் புதினா மல்லி இலை சேர்த்துக்கிட்டு ஒரு 3 பெரிய பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் ஸ்லைஸ் ஸ்லைஸாக, அதையும் நான் இதோட சேர்த்துக்கிட்டேன். பல்லாரி வெங்காயம் கொஞ்சம் கூட போட்டோம்னா நல்லா கிரேவி வந்து கூட கொஞ்சம் கிடைக்கும். ரொம்ப வரட்டியாக இல்லாமல் நல்லா கிரேவியாக செமி கிரேவியாக நல்லா இருக்கும். இப்போ இதை நல்லா நம்ம வதக்கிக்கிடுவோம்.
ஒரு பக்கம் வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம ரைஸ் எப்படி என்ன ஸ்டேஜில் இருக்குன்னு பார்ப்போம். இப்போ நம்மளோட ரைஸ் வந்து நல்லா தண்ணி வந்து ஓரளவுக்கு நல்லா வத்திருச்சு. இப்போ நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு இப்போ மூடி போட்டு அடுப்பு குறைச்சே இருக்கட்டும், அது வேகட்டும். இப்போ நம்ம வெங்காயம் கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு தக்காளி, நான் ஒரு தக்காளி தான் போடுவேன். தக்காளியை குட்டி குட்டி பீஸாக நம்ம கட் பண்ணி இதோட சேர்த்துக்கிடுவோம். இதோட சேர்த்துட்டு இதே நல்லா வதக்கிக்கிடுவோம். மிளகா ஆல்ரெடி நம்ம வந்து பேஸ்ட்டில் அரைச்சிருக்கிறதுனால நான் பச்சை மிளகா போடலை. நீங்கள் வேணும்னா 2 பச்சை மிளகா வேணால் போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு, நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃபுல்லாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு இதை நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கிடுவோம். ஈஸியாக சிம்பிளாக இந்த கிரேவி நம்ம வச்சிடலாம். நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்துக்கிட்டோம். பிரியாணி மசாலா இருந்தால் போடுங்க, அப்படி இல்லைன்னா கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சிக்கன் நம்ம ஆல்ரெடி மேக்னேட் பண்ணி வச்சுருக்கோமே அந்த சிக்கனை நம்ம இப்போ இதோட சேர்த்துக்கிடுவோம். நல்லா ஊறி சிக்கன் நல்லா இதாக இருக்குது, ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கனால. இப்போ நல்லா சேர்த்துட்டு இப்போ ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம். தயிர் இதெல்லாம் முதல்ல நம்ம ஃபஸ்ட்டே போட்டு வச்சதுனால நம்மளோட சிக்கனில் வந்து ரொம்ப அந்த கவுச்ச வாடை இருக்காது, நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதோட நான் ஒரு 2 உருளைக்கிழங்கு, இது ஆப்ஷனல் தான், நான் தொலி சீவி அதையும் சேர்த்துக்கிட்டேன். நம்ம சிக்கன் அந்த இது வச்சுருந்தோமே அதை நல்லா அந்த சட்டியை ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி அலசி அந்த தண்ணியை இதோட சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுக்கிடுவோம். உருளைக்கிழங்கு போட்டிருக்கோமே, இந்த உருளைக்கிழங்கை வந்து லாஸ்ட்டில் நல்லா அந்த கிரேவியோட மசிச்சு விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, கிரேவி நல்லா கூட கொஞ்சம் கிடைக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்கு தான் நான் அந்த உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். இப்போ நல்லா இது கொதி வரட்டும். லைட்டாக மேலே கொஞ்சம் மல்லி இலை தூவிக்கிடுவோம். மல்லி இலை தூவிட்டு இப்போ கொதி வந்துருச்சு. குக்கர் மூடி போட்டு நான் ஒரு 2 விசில் வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. இப்போ நல்லா நம்மளோட சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போ கிண்டி விட்டு காட்டுதேன். ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் நல்லா சாதம் நல்லா குழைவாக வெந்துருச்சு. அப்படி உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்துச்சுன்னா தம் கல்லில் போட்டு தம் போட்டுக்கோங்க. எனக்கு அப்படி இல்லை. இப்போ நல்லா வெந்ததுனால கடைசியாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கிட்டேன். நெய் போட்டுட்டு நம்ம இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம். நெய் போட்டுட்டு நம்ம அப்படி மூடி வச்சிடக்கூடாது. நம்ம மேண்டாப்பில் சாப்பாடு எடுத்தோம்னா அந்த நெய் ஃபுல்லாக ஃபஸ்ட்டு நம்ம சாப்பாடு வைக்கிறவங்களுக்கு தான் போகும். இதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா தான் கீழே இருந்து எல்லா சாப்பாட்டுக்கும் நல்லா நெய் பரவி வரும்.
இப்போ நம்மளோட தாளிச்ச சோறு நெய் சோறு ரெடி ஆயிடுச்சு. கல்யாண வீடு மாதிரி வீடே மணமணக்கு. சாதமும் நல்லா குழையாமல் நல்லா வெந்து வந்துருந்துச்சு. இப்போ நல்லா இதை ஒரு சமமாக நம்ம இது பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நல்லா கொஞ்சம் நேரத்துக்கு அப்படி வச்சுருவோம். இப்போ நம்மளோட சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. நான் முதல்ல ஃபஸ்ட்டு என்ன செய்வேன்னா பல்லாரி எல்லாம் கட் பண்ணி வச்சுருவேன். நான் ஃபஸ்ட்டு கட் பண்ணி வச்ச பல்லாரி எல்லாம் காலி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம அம்மா வந்து அப்பாவுக்கு வந்து காடை குழம்பு வைப்பாங்க. அவங்க சிக்கன்லாம் சாப்பிட மாட்டாங்க. ஹார்ட் பேஷண்ட்னால சிக்கன் சாப்பிட மாட்டாங்க, காடைக்கறி மட்டும் சாப்பிடுவாங்க. அதுக்கு கொஞ்சம் நான் பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி வைப்போம்னு சொல்லிட்டு மல்லி இலையும் பல்லாரி வெங்காயமும் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஃப்ரைடேனாலே மார்னிங் தொடங்குற வேலை தான், கொஞ்சம் க்ளீனிங் வேலையும் இருக்கும், நம்ம வீட்டில் சாப்பாடு செய்த வேலையும் இருக்கும். இதே மாதிரி நம்ம வீட்டில் பஜ்ஜி சீவுறது இருந்தால் வெங்காயம் இது மாதிரி நம்ம போட்டு நல்லா சீவுனோம்னா நம்மளுக்கு நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக வெங்காயம் வந்து நம்மளுக்கு சாஃப்டாக வரும், சீக்கிரமாகவும் நம்மளுக்கு வதங்கிரும். லாஸ்ட்டாக நான் என்ன பண்ணுவோம்னா இது கொஞ்சம் திப்பி திப்பியாக வரும், அதையும் அது உள்ளே போட்டுட்டு நல்லா இது மாதிரி ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கிடுவேன். ஸ்லைஸ் பண்ணி எடுத்துகிட்டு வெங்காயத்தை இதே மாதிரி நம்ம உதுத்துனோம்னா நல்லா ரவுண்ட் ரவுண்டு பீஸாக நம்மளுக்கு அழகாக வந்துடும். இப்போ நான் வெங்காயம் இது எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நம்ம சிக்கன் கிரேவியும் நம்மளுக்கு 2 விசில் ஆகி தம் இதாயிருச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. இப்போ நம்மளோட சிக்கன் கிரேவி வந்து நல்லா வெந்திருந்துச்சு. 2 விசில் தான் நான் போட்டேன். சிக்கனுக்கு வந்து அதிகமாக விசில் போட்டோம்னா கறி ஃபுல்லாக உடஞ்சிரும். இப்போ நல்லா இதை ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் இதை வந்து இப்போ ஒரு பாத்திரத்துக்கு இதை மாற்றி எடுத்துக்கிட போகிறேன். இப்போது அந்த லாஸ்ட்டாக அந்த கிழங்கை வந்து நல்லா அந்த கரண்டிட்டே நம்ம மசிச்சு மசிச்சு விடணும். மசிச்சு விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நம்ம ஒரு கொதி வர விடணும். அந்த கிழங்கு வந்து நல்லா அந்த கிரேவியோட நல்லா சூப்பராக இருக்கும், நல்லா கட்டியாக வந்துடும் நம்மளுக்கு. இப்போ உப்பு எல்லாமே எனக்கு கரெக்டாக இருக்குது. லாஸ்ட்டாக மல்லித்தழையை தூவிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம்னா நம்மளோட சிக்கன் கிரேவியும் ரெடி, நெய்ச்சோறும் ரெடி ஆயிடுச்சு.
சிக்கனுமே நல்லா வெந்திருந்துச்சு. அதுக்கப்புறமா நான் காடை மசாலா விரவி வச்சுருந்தேன். பசங்களுக்கு பொரிச்சு கொடுப்போம்னு ஒரு காடை தான். காடையை வந்து நம்ம இது மாதிரி இரும்பு கடாயில் பொரிச்சோம்னா ரொம்பவே சூப்பராக மணமாக இருக்கும். நம்ம கடையில் சாப்பிடுற காடை மாதிரியே இருக்கும். இப்போ நான் கொஞ்சம் நல்லா கல் சூடு ஏறினதும் ஆலிவ் ஆயில் கொஞ்சமாக இருந்துச்சு, அதை மட்டும் நான் போட்டுக்கிட்டேன். நம்ம வீட்டில் என்ன ஆயில் இருக்கோ அது மாதிரி போட்டுக்கிடலாம். இப்போ போட்டுட்டு ஆலிவ் ஆயிலில் பொரிச்சோம்னா அது ஒரு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ஆயிலும் இப்போ சூடாயிருச்சு. இப்போ நம்ம காடையை ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கிடுவோம். காடையை வந்து நம்ம போட்டு பொரிச்சோம்னா இப்படி கல்லில் நம்ம போட்டோம்னா அடுப்பு ஃபுல்லாக அந்த எண்ணெய் வந்து தெறிக்கும். அதுக்கு நான் ஒரு டிப்ஸ் சொல்லுதேன் பாருங்கள். அதுக்கு வந்து நம்ம அந்த சைஸுக்கு தக்க நம்ம வச்சுருக்க பொரிக்கிறதுக்கு வச்சுருக்க அது சைஸுக்கு தக்கன இப்படி ஒரு கிண்ணத்தை போட்டு மூடி போட்டோம்னா கிண்ணம்லாம் ஒன்றுமே பண்ணாதுங்க. கூட்டி வச்சா தான் எதுவும் பண்ணும். அடுப்பை குறைச்சி வச்சு தான் நம்ம பொரிக்க போகிறோம். இதே மாதிரி போட்டோம்னா நம்ம அடுப்பு ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து அந்த எண்ணெய் வந்து தெறிக்காது. நல்லா கறியும் நல்லா பொரிஞ்சு வரும். இல்லைனா ஃபுல்லாக கொஞ்சம் வாசனையெல்லாம் வெளியே போய் கறியும் செய்யும். இதே மாதிரி நல்லா நம்ம சிக்கனை ரெண்டு சைடும் புரட்டி போட்டு பொரித்து எடுத்துக்கிட்டேன். அதுக்குள்ளே பசங்க வந்து கிருணி பழம் இருந்துச்சு வீட்டில், கேட்டாங்க. கிருணி பழத்தை கட் பண்ணேன். கிருணி பழத்தை நம்ம எப்பொழுதுமே கட் பண்ணும்போது அந்த விதையை அப்படியே தூரத்திக்கு போட்டுறாம விதை இது மாதிரி ஒரு வடிகட்டியில் நம்ம ஒரு கிண்ணத்தில் கீழே வச்சு நம்ம இதுனோம்னா அதில் இங்கே பாருங்கள் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு ஜூஸ் வரும். நல்லா அந்த இதை ஜூஸை எடுத்துகிட்டு நம்ம விதையை தூர போட்டுருவோம். இது ஒரு டிப்ஸாக நான் உங்களுக்கு சொல்லிக்கிடுந்தேன். தெரிஞ்சவங்க இதுங்கெல்லாம், தெரியாதவங்க இதை மாதிரி இப்போ ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம குழிக்கரண்டியை வச்சு இதே மாதிரி எடுத்தோம்னா நல்லா ஐஸ்கிரீம் மாதிரி நம்மளோட கிருணி பழம் வந்து வரும். இந்த வெயிலுக்கு நம்ம வீட்டில் பசங்களுக்கு தர்பூசணி, கிருணி பழம் இதெல்லாம் சீசன் நம்ம வாங்கி கொடுப்போம். நம்ம வந்து அது கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும் நல்லா உடம்புக்கு. இப்போ அடிக்கிற சூட்டுக்கு வந்து ரொம்ப இதாக இருக்குது. இப்போ 3 பசங்களுக்கும் நான் குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிவிட்டு அதில் ஒரு டூத் டிக்கை வச்சு நான் கொடுத்துட்டேன். அவங்க அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் கொஞ்சம் ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா நம்மளோட காடையும் நல்லா ரெடி ஆயிருச்சு பொரிச்சு. இப்போ இது மேலே கொஞ்சம் அலங்காரத்துக்காண்டி நான் கொஞ்சம் அந்த வெங்காயம் ரவுண்ட் ரவுண்டாக பீஸாக வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம குளிச்சுட்டு ப்ரேயர்லாம் முடிச்சுட்டு வந்து நம்ம பசங்களும் ப்ரேயர்லாம் போயிட்டு முடிச்சுட்டு வந்துட்டாங்க. இப்போ நம்மளோட சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லோரும் நம்ம நெய்ச்சோறும் சிக்கன் கிரேவியும் வச்சு சாப்பிடுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம நல்லூர் Nisha Cookingக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி சிக்கன் கிரேவியும் நெய்ச்சோறும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே அருமையாக இருக்கும்.